வராகி தோற்றத்தோடு காட்சி தரும் அதிசய மரம். தெய்வீகம் அம்சம் நிறைந்த மலை சதுரகிரி. சித்தர்களின் பூமி என போற்றப்படுகிறது. இங்கு சிவனை காண தினமும் பக்தர்கள் மலையேறி செல்கிறார்கள். மலையேற்ற பாதையில் பல கோவில்களும் மூலிகை நிறைந்த ஊற்றுகளும் காண முடியும். அந்த வகையில் ஒரு அதிசய தோற்றத்தோடு காணக்கூடியது இந்த வராகி மரம். இம்மரத்தின் வேர் வராகி தோற்றத்தோடு காணப்படும். மலையேறி செல்லும் பக்தர்கள் இம்மரத்தை தவறாமல் வணங்கி செல்வார்கள். இதுவரை பார்க்கவில்லை என்றால் நீங்கள் அடுத்த முறை செல்லும் போது தவறாமல் பார்த்து தரிசனம் செய்யுங்கள்.